எந்தெந்த நாடுகள் எவ்வளவு அணுகுண்டுகள் வைத்திருக்கின்றன என்று பார்க்கலாம். வடகொரியா மக்களுக்கு வேலைவாய்ப்பு, ஆரோக்கியமான வாழ்க்கை, கல்வி, சாப்பாடு இருக்கிறதோ இல்லையோ, அணுகுண்டு, ஏவுகணை என்று இன்று உலகிலேயே முன்னணி நாடுகளில் ஒன்றாக இருக்கிறது. வடகொரியா நாட்டில் 50 அணுகுண்டுகள் உள்ளன. ரஷ்யாவுக்கும் சீனாவுக்கும் மிகவும் நெருங்கிய நாடாக இருக்கிறது. இஸ்ரேல் நாட்டிடம் 90 அணுகுண்டுகள் உள்ளன. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே போர் நடக்கும் போதெல்லாம் அணுகுண்டுகளை வீசி தாக்கிக் கொள்ளும் அளவிற்கு மோதல்கள் உக்கிரமாக இருக்கும். அமெரிக்கா தான் ஈரானின் 3 அணுகுண்டு பதுங்கு குழிகள் மீது B-2 பாம்பர் குண்டுகளை வீசி அழித்தோம் என்று கூறியிருந்தது. பாகிஸ்தானிடம் 17 அணுகுண்டுகள் உள்ளன. பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கியிருந்தாலும் அணு ஆயுதங்கள் தயாரிப்பில் அக்கறை செலுத்தி வருகிறது. இந்தியாவிடம் 180 அணுகுண்டுகள் உள்ளன. பிரிட்டனிடம் 225, பிரான்சிடம் 290, சீனாவிடம் 600, அமெரிக்காவிடம் 3700. முதல் இடத்தில் ரஷ்யா தான் இருக்கிறது. ரஷ்யாவிடம் 4309 அணுகுண்டுகள் உள்ளன. நாடுகள் தங்களுக்குள் போட்டி போட்டுக்கொண்டு அணுகுண்டுகளை தயாரித்து வருகின்றன. ஜப்பானின் நாகசாகி, ஹீரோஷிமா ஆகிய நகரங்கள் மீது 1945ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 6ஆம் தேதி அமெரிக்கா அணுகுண்டுகளை வீசி அந்த நகரங்களை இல்லாமல் அழித்தது. இந்த அணுகுண்டு தாக்குதலில் 1,40,000 பேர் மரணித்து இருந்தனர். இன்னும் அதன் வடுக்கள் காயவில்லை. அணுகுண்டின் கோர முகத்தை உலகிற்கு முதன் முதலாக காட்டியது இந்த சம்பவம். இரண்டாம் உலகப் போரில் அமெரிக்காவின் பெல் ஹார்பரை ஜப்பானிய படைகள் தாக்கியதன் விளைவே அமெரிக்கா ஜப்பான் மீது அணுகுண்டை வீச காரணமாக அமைந்தது என்று கூறப்பட்டது. நண்பர்களே, எங்களது யூடியூப் சேனலை Subscribe செய்ய கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும். நன்றி.